எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உன் உன்னை என்றும் விசாரிக்கும் பரமபிதா உன்னருகே இருக்கிறார், கலங்காதே. உன்னையும் நேசிக்கும் தகப்பனவர் உன் குறையெல்லாம் நீக்கிடுவாம். கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே, கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே. துயரமெல்லாம் புரிந்திடும் தெய்வமவர் உன் பாரம் சிலுவையில் சுமந்தாரே. கவலைகள் அவரிடம் சொல்லிவிடு, கண்ணீர் யாவையும் துடைத்திடுவாம். கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே, கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை இழந்து விட்டேனே, உலக ஆசீர்வாதத்தை இழந்து விட்டேனே, வியாபாரத்தை இழந்தேன், வியாதி வந்ததால் சரீர பலனை இழந்தேன். ஹல்லேலூயா. என் கணவனை இழந்தேன், மனைவியை இழந்தேன், பிள்ளைகளை இழந்தேன், சொத்துக்களை இழந்தேன், வீட்டை இழந்தேன், நண்பர்களை இழந்தேன், சொந்தங்களை இழந்தேன். அல்லேலூயா என்று அழுது கொண்டு இருக்கிறீங்களோ? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோபு எல்லாவற்றையும் ஒரே நாளில் இழந்துட்டார். அல்லேலூயா. கர்த்தர் ரெண்டு மடங்கு யோபை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. யோபு சரித்திரத்தை வாசிக்கும் போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அல்லேலூயா. நம்மளை ஆறுதல் படுத்தும்படியாய் கர்த்தர் நமக்காக எழுதி வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காலம் பாரு, நிறைய பிள்ளைகள், பத்து பிள்ளைகளையும் பாருங்க. ஒரு பிள்ளை இறந்து ஒம்பது பிள்ளை இருந்திருக்க கூடாதா? பத்து பிள்ளையும் சாகணும்னு சொன்னால் எவ்வளோ ஒரு வேதனை பாருங்க. பிள்ளைகள் தான் போச்சுன்னு பார்த்தா அல்ல இல்லை, ஒட்டகங்கள் மிருகஜீவன்லாம் பாருங்க, வானத்துலேருந்து அக்கினி விழுந்து எல்லாமே போச்சு. அல்லேலூயா. மனைவி சொல்கிறாங்க, தேவனை தூசித்து ஜீவனை விடுன்னு சொல்லி. நீங்கள் எதையோ நீங்கள் இழந்து நீங்கள் அழுது கொண்டு இருக்கிற வேளையில் உங்களை பார்த்து எல்லாரும் அவமானப்படுத்துகிறாங்களோ, எல்லாரும் உங்களை கேவலமாய் பேசுகிறாங்களோ, ஒரு வியாதி வந்ததுனால, ஒரு கடன் பிரச்சனை வந்ததுனால உங்கள் பிள்ளைகள் உங்கள் கீழ்ப்படியாத நிமித்தம், உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் நீங்கள் பாட அனுபவிக்கிறதுனால, ஒருவேளை கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, அல்லேலூயா, பாடுகள் அனுபவித்து கொண்டு இருக்கீங்களா? ஷபல வரிக்கரவா, இவ்வளோ பெரிய வியாதி என்னை வந்து தாக்கிட்டு என் பலனெல்லாம் போச்சுன்னு சொல்லி கலங்க நிற்கலாம். யோபுக்கும் வியாதி வந்தது. அவர் என்ன செஞ்சாராம்? அல்லேலூயா, அப்படியே சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாராம். எவ்வளோ ஒரு வேதனை பாருங்க. ஆனாலும் தேவனை தூசிக்கலை. எனக்கு குறித்தது நிறைவேற்றி முடிப்பார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் எல்லாம் சொல்லி பாருங்க. சிநேகத்திற்காக ஜெபிக்க வச்சாராம். சிநேகத்திற்காக ஜெபித்த சிறையிருப்பு மாறிட்டான். இன்னைக்கு என்ன நிலைமையில இருந்தாலும், எதை இழந்தாலும் நீங்கள் தேவனை ஒரு நாளும் இழந்து போக மாட்டீங்க. ஒருவேளை அவர் பார்த்து பாராத மாதிரி உங்களுக்கு இருக்கலாம். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், உன்மேலே நோக்கமாயுள்ளா, உன் நினைவெல்லாம் அவர் அறிவா, காக்கின்றவர் உருவாக்கின்றவர் தோளில் மேல் சுமக்கின்றவர். ஹல்லேலூயா. நானே வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் பொழுது, அழும் பொழுது அவர் பாராத மாதிரி தான் தெரியும். அழுவேன், எங்கப்பா போனீங்க, என்னப்பா பண்ணுறீங்க, நாங்கள் இப்படி அழுகிறோமே, குடும்பமாய் அழுகிறோமே, இரவும் பகலும் அழுகிறோமே, நீங்கள் எங்கப்பா இருக்கீங்க, ஒரு வார்த்தை பேச மாட்டீங்களா? இப்பெல்லாம் நிறைய இரவு பகலும் அழுத நாட்கள் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் இப்பொழுது பாருங்க தான், இப்பொழுது தான் தெரியுது கர்த்தர் நம்மளை அல்லேலூயா ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறபடினால இதெல்லாம் தாங்கணும், சகிக்கணும், பொறுக்கணும். அப்போ தான் உடைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்ல முடியும்னு சொல்லி என்னை வணைஞ்சிருக்கிறார் அந்த நேரத்தில். அப்படியே என்னை கைவிடலையே. அல்லேலூயா. அழும் பொழுதெல்லாம் பாருங்க, ஒரு ஆயத்தம் பண்ணுகிறார். புலம்பும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அல்ல இல்லை, பிரச்சனை பாடு முடிந்த உடனே பாருங்க, நமக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களும் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஆமென் அல்லேலூயா எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொண்டு கொடுப்பார். அப்படிதான் கர்த்தர் இரவு தூக்கம் இல்லாமல் அழுது கொண்டு இருப்பேன். இரவெல்லாம் அல்லேலூயா ஏதாவது ஒரு பிரச்சனை பாடுகள் அழுது கொண்டு இருக்கும். கர்த்தர் சொல்லுவார், தூங்காத, ஒரு காரியத்தை உனக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். ஆலை பிசாசு தடை பண்ணி போட்டுறக்கூடாது, பொல்லாதமல் தடை பண்ணி போடணும். இரவு செபிம்பார், பகலில் செபிம்பார். பாருங்க, அவருடைய சமூகத்தில் விழுந்து கிடப்பேன். வேற வழி இல்லை பாருங்க. பொல்லாத பிசாசும் பொல்லாத மனிதர்கள் விழுங்க வரும் பொழுது அவருடைய சமூகத்தை தவிர நமக்கு வேற வழியே இல்லை.
யோபு பாருங்க, அத்தனை பாடுகளை அனுபவிச்சாலும் கூட தேவனை விட்டு பின்வாங்கலை. அல்லேலூயா. அதனால யோபின் முன்னிலைமை பார்க்கிறோம், பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதித்தார்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு உங்களோட முன்னிலைமைகள் எல்லாவற்றையும் இழந்து நீங்கள் நடுத்தர நிற்கிற மாதிரி தெரியலாம். அல்லேலூயா. வயதான பெற்றோர்கள், அல்ல இல்லை பிள்ளைகள் பார்க்க முடியாமல் இருக்கலாம், பிள்ளைகள் பெற்றோரை பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் சொத்து பிரச்சனையாக இருக்கலாம். சபல வரிக்கிறவா அதில் வியாதி வந்து பணம் செலவு பண்ண பணம் இல்லையேன்னு சொல்லி கலங்கி நிற்கலாம். நிறைய பிள்ளைங்க அப்படி தான் ஃபோன் பண்ணுறாங்க. வியாதி வந்துட்டு ஆஸ்பத்திரி போகிறதுக்கு எங்கிட்ட பணம் இல்லை, இல்லை கோர்ட்டு கேஸுமா நாங்கள் இருக்கிறோம், எங்கிட்ட பணம் இல்லை, செய்யாத குற்றத்தை எங்களை அடைச்சி உள்ள வச்சுட்டாங்க. அல்லேலூயா. அப்படிலாம் கதறி கொண்டு குடும்பம் எத்தனை தெரியுமா? சபல வரிக்கிறவா. கர்த்தர் உங்களை அல்ல ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் அப்படியே மூழ்கி போக மாட்டீங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுத்து மீண்டுமாய் ஊழியத்தில் பயன்படுத்துவார். மீண்டுமாக நல்ல சரீர பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இழந்து போன வியாபாரத்தை மீண்டுமாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நான் காலை வேளை பரிசுத்த ஆவியானவரை கூப்பிடுவீங்களா? வரும் தூய ஆவியே, உம் பிரசனத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும், அக்கினியும் நீரே. பேரினோடு கூட இணைந்து பாடல் பாடுவீங்களா? அக்கினியும் நீரே, பேரும் காற்றும் நீரே, பெருமாளை போ. வாங்கப்பா வாங்கப்பா, ஆவியானவரே வாங்க, கூப்பிடுங்க, ஆவியானவரை கூப்பிடுங்க. அல்லே லூயா, அல்லே லூயா. இழந்து போன எல்லாவற்றையும் ஆவியானவர் கொண்டு வருவார். அல்ல ராஜா இயேசு அபிஷேகம் என் தலை மேலே, ஒன்றையுமே நான் இழந்து போவதில்லையே. சாத்தான் திருடி போனதெல்லாம் இழந்திட மாட்டேன், ஏழு மடங்காய் திரும்பவும் நான் பெற்றுக்கொள்ளுவேனே. இயேசு ராஜா அபிஷேகம் என் தலை மேலே. ஒன்றா ராஜா அபிஷேகம் என் தலை மேலே, நான் ஒன்றை இழந்து போக மாட்டேன்னு சொல்லுங்க. பச்சை புழு பட்சித்ததெல்லாம் இழந்திட மாட்டேன், நூறு மடங்காய் திரும்பவும் நான் பெற்றுக்கொள்ளுவேனே. இயேசு ராஜா அபிஷேகம் என் தலை மேலே, ஒன்றையுமே நான் இழந்து போவதில்லை. அல்லேலூயா. பகைவர்களால் சிறையானதை இழந்திட மாட்டேன், தாவீது போல ஒன்று விடாமல் பெற்றுக்கொள்ளுவேனே, இயேசு ராஜா அபிஷேகம் என் தலை. எல்லாரும் தலை கை வச்சு சொல்லுவீங்களா? ராஜா அபிஷேகம் தலை மேலே, ராஜா அபிஷேகம் என் வீட்டு மேலே, ராஜா அபிஷேகம் என் பிள்ளைகள் மேலே, ராஜா அபிஷேகம் கணவன் மேலே, மனைவி மேலே, ஆமாம் வேலை ஸ்தலங்களில் இருக்கிறபடினால. அல்லேலூயா. சாத்தான் தொட முடியாது. ஹல்லேலூயா. ஒரு வழி அந்த சாத்தான் ஏழு வழியை ஓடுறான் இந்த நாளில், தடுக்க முடியாது பிசாசனி. தைரியமாக சொல்லுவீங்களா? பால சிங்கத்தையும் வலு சிறுபத்தையும் மிதிக்கிறேன்னு சொல்லுங்க அந்த காலை வேளையில். இந்த பகல் முழுதும் திருடன் உள்ளே வரக்கூடாது ஏசப்பா. திருடன் திருடன் கொள்ளும் அழிக்கும் வரோம் வேறொன்றுக்கு வரான். இந்த நாள் முழுவதும் எங்கள் குடும்பத்துக்கு திருடன் வரக்கூடாது. அல்லேலூயா. ஆவியானவரே நீங்கள் வாங்க, தூதர்கள் இறங்குவார்களாக என்று சொல்லி கேளுங்க. அல்லேலூயா. அக்கினி முன் சத்துருக்களை சுட்டெரிக்கட்டுப்பா. அக்கினி மதுரை நடு மகிமை இருங்க. இந்த நாள் முழுதும் மேகஸ்தம்பத்தினால மூடிக்கொள்ளுங்கன்னு கேளுங்க. அல்லேலூயா. அவர் மூடிக்கொள்வார். உன்னதமான மறைவுகளை வைத்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார். நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. ரீவாக்கர பாஷா வியாதிகளை அழிந்து போக மாட்டீங்க. கர்த்தர் மீண்டுமாக நல்ல பலனை தருவார். மீண்டுமாக நீங்கள் தேவனுக்கு எழும்புவீங்க. மீண்டுமாக அந்த வீட்டை கட்டி குடியிருப்பீர்கள். ஷபல வரிக்க சகோதரி சொன்னா, வீட்டை கட்டி பால் கைத்து உள்ளே போனோம். ஆறு மாதம் கூட நாங்கள் உள்ளே இருக்கலை. வீட்டை விற்றுட்டு வெளியே வந்துட்டேன். மிகவும் எனக்கு கஷ்டமாக இருந்தது. நிறைய பாருங்கள், அப்படி தான் நீ போராடிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழலை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வேளை வீடு வாங்க முடியாமல், ஒரு வாகனம் வாங்க முடியாமல், இடம் வாங்க முடியாமல், இப்படி திருமணம் பண்ண முடியாமல், பணம் இல்லாமல் அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இழந்து போன யாவை ரெண்டு மடங்கு தருவார். ரிவக்கரப சந்தல விக்கர தூரி விக்கரப. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவே உம்முடைய அக்கினி இறங்கட்டும் ராஜா. இழந்து போன ஊழியத்தை மீண்டுமா செய்ய கொடுங்கப்பா. இழந்து போன அபிஷேகத்தை ஊற்றுவீராக ஒவ்வொரு மேலையும். அபிஷேகத்தோடும் அதிகாரத்தோடும் ஒரு தலைமுறை எழும்பட்டும், ராஜ்யங்கள் கீழடங்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றிப்பா. சோர்ந்து போயிட்டாங்கப்பா, நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. யாருப்பா ஆசீர்வதிப்பா? நீங்கள் ஆசீர்வதிங்க. பலமுள்ளவன் பலனற்றவனுக்கு உதவி செய்ய லேசான காரியம். சபல வரிக்கு உலக ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. வியாபாரத்தை இழந்த வியாபாரத்தை கொடுங்கப்பா. சபல வரிக்க உதைக்கிறப்பா. வியாதி வந்ததால் சரீர பலன் இழந்துட்டாங்கப்பா, பலனை கொடுங்கப்பா.
ஸ்கூலில் பிரச்சனை, கம்பெனியில் பிரச்சனை, வேலை ஸ்தலங்களில் பிரச்சனை, எல்லாம் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. அக்கினியை ஊற்றும் ஆவியானவரே, அக்கினியை ஊற்றும் ஆவியானவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் அக்கினியை ஊற்றும். ஒவ்வொரு குடும்ப காலையில் எழுப்பி வேதத்தை வாசித்து ஜெபித்து தன்னுடைய வேலைகளை செய்ய உதவி செய்யுங்கப்பா. நேரம் இல்லைன்னு யார் சொல்லக்கூடாது ஏசப்பா. இயக்குங்கப்பா, இயக்குங்கப்பா, இயக்குங்க டேடி. ஷபல தர கதூர்வி கரம் சந்தல திக்கதூர்வி கபர சத்தல ஊதிபா கரப சந்தல ஊதி கரப. அல்லே லூயா, அல்லே லூயா. காக்கைகளை போஷிக்கும் தேவனவர் அனுதினமும் நடத்துவார் கலங்காதே. பூக்களை உடுத்திடும் ராஜனிவர் கண்மணி போல் உன்னை காத்திடுவார். கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. கர்த்தர் பாரத்தை வைத்து அவர் உன்னை ஆதரிப்பார். இந்த காலை வேளை நம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்கப்பா, நன்மை செய்யுங்கப்பா. இழந்து போன பலனை கொடுங்க ஏசப்பா. இழந்து போன ஆசீர்வாதத்தை கொடுங்க ராஜா. யோபுக்கு ரெட்டிப்பாக கொடுத்தது போல நம்முடைய பிள்ளை கொடுங்கப்பா. முன்னிலும் பின்னிலும் ஆசீர்வாதமாக இருப்பார்களாக இயேசுவின் நாமத்தினால. இந்த பகலெல்லாம் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அல்ல அக்கினி முன் சத்துருக்களை சுட்டரிக்கட்டும். இயற்கை செயற்கை எல்லாம் அப்படி சாதமாக்கி கொடுங்கப்பா. ஜனங்களை வசப்படுத்தி ஜாதிகளை கீழ்ப்படுத்துறது தேவனுக்கு ஸ்தோத்திரம். எல்லா இருளும் வெளியேறி போகட்டும். மந்திர தந்திரம் எரியட்டும். பொல்லாத மக்களை சூழ்ச்சி எரியட்டும். ஒவ்வொரு குடும்பத்தில் ஆமன் திட்டத்தை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். எல்லா சூழ்ச்சிகளையும் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இந்த பகல் முழுதும் உடைய பிள்ளைகள் கூடவே இருங்க இயேசப்பா, கூடவே இருங்க ராஜா. தேவைகளை சந்திங்க, சந்திங்க, சந்திங்க. ஒவ்வொரு பிசாசு போராட்டம் எல்லாம் எரியட்டும் இயேசுவின். அந்த பலத்த காரியம் செய்ய வழி இயேசுவின் பிதாவே.